மிஸ்கினோட பாடி லாங்குவேஜ் இருக்கே, ஐயோ, அதை நடுராத்திரில நினைச்சுக்கிட்டாலும் தூக்கி வாரி போட்டுரும். கூலிங் கிளாஸ் போட்ட குண்டாஸ் மாதிரியே பேசுவாரு, நடப்பாரு, நிப்பாரு. அக்கம் பக்கத்துல கவனத்தை சிதற விடாம அரை மணி நேரம் அவரையே கவனிச்சு பாக்குறவங்களுக்கு ஜுரம் வந்துரும், ஏன் ஜன்னி கூட வந்துரும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான விந்தையான பாடி லாங்குவேஜுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாதவரா இருக்காரு ஸ்ரீ கணேஷ். இந்த ஸ்ரீ கணேஷ் மிஸ்கினோட அசிஸ்டன்ட். ஒரு பதற்றம் இல்ல, அவரோட பேச்சுல பெருமாள் கோயில் தயிர் சாதம் வழிகிறது. அடக்கம், அமைதி. இவரா அந்த படத்தை எடுத்தாருங்கிற அளவுக்கு இருக்கிறது அந்த ட்ரெய்லர். இவர் இயக்கிய 8 thottakkal படம் ஏப்ரல்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஒரு துப்பாக்கி திருடு போயிடுது. சென்னையில வெவ்வேறு இடத்துல எட்டு முறை வெடுக்கும் அந்த தோட்டாக்களால் நடைபெறும் ரகலை ரகணங்கள் என்னங்கிறது தான் இந்த படம். நடிகர் Nassar, T Siva, M S Baskar ஆகியோர் சப்போர்ட்டிங் கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. புதுமுகம் வெற்றி ஹீரோவா நடிச்சிருக்காரு. இவரோட அப்பா வெள்ளை பாண்டியன் தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அப்படின்னா பையனுக்காக கதையை வளைச்சு நைந்திருப்பார்களோ? அந்த டவுட்ல தான் ஆசிட் ஊற்றுகிறார் ஸ்ரீ கணேஷ். பொதுவா இப்படி அப்பாக்கள் தயாரிக்கும் படத்துக்கு கதையை சேதாரமாக்குற பிசினஸே இங்க இல்லைன்னு சொல்றாரு அவரு. வெற்றியும் ஒரு தீவிரமான cinema ரசிகர் தான். படம் எடுக்கிறோங்கிற பேர்ல உப்மா கிண்டி விடக்கூடாதுன்னு படு தீவிரமா இருப்பவர் அவர். பல பேரிடம் கதை கேட்டாராம். எந்த கதையிலும் திருப்தியே இல்லை அவருக்கு. அப்போ கிடைத்தவர் தான் ஸ்ரீ கணேஷ். இவர் சொன்ன இந்த கதையில அவ்வளவு சுவாரஸ்யமும் திருப்தியும் தெரிய வந்தது. கதையை கேட்ட உடனே ஃபிக்ஸ் பண்ணிட்டாராம். துருவங்கள் பதினாறு பட இயக்குனர் கார்த்திக் நரேனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு. அவரை விட ஒரு வயசு கம்மி தான் இந்த ஸ்ரீ கணேஷுக்கு. திறமசாலிகளை தேடி வந்தாவது கை கொடுப்பான் ரசிகன். சத்தமா வெடிங்க தம்பி.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.